உலக வாழ் ஈழத்தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய ஒரு நாள் என்பது வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு நாளாகத்தான் பதிவாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு கருப்பு நாள் என்று கூட சொல்ல முடியும். அதாவது ஒரு தாயினதும் மகனினதும் 33 வருட கால பாச போராட்டம் இப்படியாவது நிறைவுக்கு வந்துவிட்டதே என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அப்படியான ஒரு சம்பவம் தான் எங்களினுடைய ஈழத்திலே நடந்தேறி இருக்கின்றது. அனைவருக்குமே தெரியும் நான் என்ன விஷயத்தை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படி என்று சொல்லி. சாந்தன் அவர்களினுடைய புகழுடல் இலங்கைக்கு எடுத்துக்கொண்டு வரப்பட்டது. அது வரைக்குமே நான் உங்களுக்கு அனைத்து தகவல்களையுமே தந்து கொண்டிருந்தேன். அதன் பின்னராக என்னால் 2 நாட்களாக எந்த ஒரு தகவல்களுமே பதிவேற்ற முடியாமல் இருந்தது. காரணம், என்னுடைய குரல் வளமும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அது தொடர்பான சில காட்சிகளை நான் பார்த்த வேளையில நான் இப்படியான விடயங்களை கேள்விப்படுகின்ற பொழுது, அதனை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாகவே என்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் நான் அழக்கூடிய ஒருவர். அப்படி இருக்கின்ற பொழுது நான் அந்த என்னுடைய செய்திகளை வந்து பதிவேற்றுவதற்காக, உங்களுக்கு தருவதற்காக காணொளிகளை பதிவு செய்கின்ற பொழுது என்னால் என்னுடைய அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் ஒரு சில தருணங்களில் இருந்தமையினால என்னால் முழுவதுமாக அந்த காணொலியை பதிவு செய்ய முடியாமல் இருந்தது. இன்றைக்கும் கூட எவ்வளவு தூரம் நான் அவற்றை உங்களுக்கு பதிவேற்றுவேன் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு அனைத்து விடயங்களையும் பதிவேற்றுகின்றேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அனைவருக்குமே தெரியும், இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களினுடைய படுகொலை வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டு, அதாவது குற்றவாளி கிடையாது, குற்றம் சுமத்தப்பட்டு 32 வருட காலங்கள் சிறை தண்டனையை அனுபவித்து அதன் பின்னராக கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னதாக அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் சொந்த நாட்டுக்கு வர முடியாமல் திருச்சி சிறப்பு முகாமிலே தடுத்து வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட அது 32 வருட கால சிறை வாசத்தையும் விட ஒரு அதிகளவான தண்டனையை அவர் அங்கு அனுபவித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றால் அது தொடர்பாக அவருடைய சட்டத்தரணியும் சரி, அல்லது அவருடைய இளைய சகோதரரும் சரி, அது தொடர்பான தகவல்களை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் இருந்த சிறையிலாவது விடிய காலையில வந்து அவர்கள் வெளியிலே வந்தால், அந்த அவர்களினுடைய அறையை விட்டு வெளியிலே வந்தால் மாலை வேளையில 6 மணி ஆனதும் அவர்கள் அந்த அறைக்கு சென்றால் சரி, அந்த மாதிரியாகத்தான் இருக்குமா. ஆனால் திருச்சி சிறப்பு முகாமை பொறுத்த வரைக்கும் பெயர்தான் சிறப்பு முகாம், ஆனால் அந்த அறை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறையை விட்டே அவர்கள் வெளியிலே வர முடியாமல் தான் அவர்கள் அங்கு வைக்கப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி. இப்படியாக இருக்கின்ற பொழுது 32 வருட காலங்களாக சிறையிலே அந்த சிறை வாழ்க்கையுடன் போராடி இள வயதிலேயே 22 23 வயதிலேயே அவர் சிறை தண்டனைக்கு சென்று விட்டார். அதன் பின்னராக அவர் வெளியிலே வருகின்ற பொழுது 54 வயது, தற்பொழுது 55 வயது. இப்படியாக அவருடைய முழு வாழ்க்கையுமே, அதாவது தன்னுடைய இளமை காலம் முழுவதையுமே ஒரு சிறையிலேயே கழித்து விட்டு வெளியில வந்ததும் அவர் ஆசைப்பட்ட ஒரே ஒரே விடயம், தன்னுடைய தாயை பார்க்க வேண்டும், தன் தாயினுடைய கையால் ஒரு பிடி சோறு சாப்பிட வேண்டும். இதே மாதிரியாகத்தான் தாயாரினுடைய ஆசையும், தன்னுடைய மகனை பார்த்து விட வேண்டும், தன்னுடைய கையால் ஒரு வேளை உணவாவது சமைத்து கொடுத்திட வேண்டும் என்கின்றது தான் இவர்கள் இருவருடையுமே ஆசையாக இருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த 1.5 வருடங்களாக தன்னுடைய தாயை பார்க்கிறதுக்காகவும் போராடி, தனக்கு இருந்த நோயுடனும் போராடி, இறுதியில 2 விடயத்திலையுமே வெல்ல முடியாமல் ஒருவர் இந்த நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த தருணங்களை எவ்வாறு விவரிப்பதென்று, இதற்கு என்ன வார்த்தைகள் பயன்படுத்தி விவரிப்பதென்றது கூட எனக்கு தெரியவில்லை. காரணம், தாயும் மகனும் அருகருகே இருக்கின்றார்கள். அந்த தாயார் மகனை பார்த்த வண்ணமாக இருக்கின்றார். ஆனால் மகனால் தாயை பார்க்க முடியவில்லை. இதுல யாரினுடைய ஆசை நிறைவேறியது, யாரினுடைய ஆசை நிறைவேறவில்லை, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நிலைமையாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது கடந்த வெள்ளிக்கிழமை அனைவருக்குமே தெரியும், சாந்தன் அவர்களினுடைய உடல் இலங்கை மண்ணுக்கு எடுத்து வரப்பட்டது. விமானத்தினூடாக பயணிகள் விமானத்திலேயே தான் அவர்களுடைய உடல் கொண்டு வரப்பட்டிருந்தது. அதன் பின்னராக அன்றைய தினமே வெள்ளிக்கிழமை இரவே இங்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்கின்ற எதிர்பார்த்திருந்த வேளையில மீள் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீர்கொழும்பு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தார்கள். சனிக்கிழமை இரவுதான் அவருடைய உடல் அவருடைய குடும்பத்தாரிடம் கையளிக்கப்பட்டது. அதன் பின்னராகத்தான் அவருடைய இறுதிச் சடங்குகள் பற்றிய செய்திகளும் வந்து தகவல்களும் வந்து வெளியாக இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது இறுதியாக ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா வவுனியாவிற்கு வந்து அவருடைய புகழுடல் கொண்டு வரப்பட்டது. இதன் போது வவுனியாவிலேயே மக்களினுடைய அஞ்சலிக்காக அங்கு வைக்கப்பட்டு அதன் பின்னராக ஏனையின் வீதியினூடாக மாங்குளம், கிளிநொச்சி, பரந்தன், இத்தாவில், கொடிகாமம் என்று சொல்லி இப்படியான இடங்கள் எல்லாவற்றிலேயுமே சாந்தன் அவர்களினுடைய உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அதன் பின்னராக நெல்லியடியூடாக வல்வெட்டித்துறையில அவரினுடைய உடல் மக்களினுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இரவு 8 மணி வரைக்குமே அங்கு வைக்கப்படும் என்று சொல்லி ஆரம்பத்திலே ஒரு அறிவித்தல் ஒன்று விடப்பட்டிருந்தாலும் பின்னர் உடனடியாகவே அங்கிருந்து அவருடைய உடல் எடுத்துக்கொண்டு உடுப்பிட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்த ஊருக்கு வந்து கொண்டு சென்றார்கள். நிச்சயமாக நேற்றைய அந்த ஒரு தருணத்தை அல்லது சாந்தன் அவர்களினுடைய உடல் வவுனியாவுக்கு கொண்டு வரப்பட்டு அவருடைய சொந்த ஊரான உடுப்பிட்டிக்கு கொண்டு வரப்படுகின்ற அந்த காலப்பகுதிக்குள்ள, அந்த இடைப்பகுதிக்குள்ள வந்து நிச்சயமாக ஒரு விஷயத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொருவரும், ஈழத்தமிழர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய வீட்டு பிள்ளையாக, தங்கள் மகனாக, தங்கள் சகோதரனாக, தோழனாக, தந்தையாக என்னென்ன உறவு முறை இருக்கின்றதோ, ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன உறவு முறை கொண்டு அவரை அழைக்கலாமோ அந்த உறவு முறை சார்ந்து அவர்கள் அனைவருமே கண்ணீர் அஞ்சலி செலுத்துகின்றதை பார்க்கின்ற பொழுது மீண்டுமாக ஒரு முறை எங்கள் இனத்துக்கு இன்னமுமே நாங்கள் அனைவருமாக இணைந்துதான் இருக்கின்றோம் என்கின்ற உணர்வு, அந்த இனம் என்கின்ற அந்த ஒரு உணர்வு இன்னமும் விட்டு போகாமல் தான் இருக்கின்றது என்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் பின்னராக உடுப்பிட்டியில வந்து அவரினுடைய நண்பரினுடைய பெயர் தாங்கப்பட்ட ஒரு சனசமூக நிலையம் என்று நினைக்கின்றேன். அங்கு வந்து அவரினுடைய புகழுடல் வைக்கப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அவரினுடைய உடல் அவரினுடைய குடும்பத்தாரினுடைய வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டது. அதாவது அவரினுடைய இளைய சகோதரியின் வீட்டிற்கு தான் அவருடைய புகழுடல் கொண்டு செல்லப்பட்டது. அங்குதான் அவருடைய மற்ற சகோதரர்கள் மற்றும் தாயார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என்று சொல்லி அனைவருமே அங்கு வந்திருந்தார்கள். இந்த ஒரு தருணம் தான் இந்த உலக வாழ் மக்கள், அதாவது தமிழ் மக்கள் அனைவருமே எதிர்பார்த்த ஒரு தருணம். அதாவது அந்த தாயும் மகனும் சந்திக்கின்ற வேளை எப்படி இருக்கும், அதற்கு பதில் நேற்றைய தினம் நடந்திருந்தது. நேற்றைய தினம் என்றதை விட நேற்றைய இரவு வேளையில தான் நடந்திருந்தது. அந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்தது வேறு, ஆனால் நடந்தது வேறு என்றுதான் சொல்ல வேண்டும். அவரினுடைய இளைய சகோதரியார் தன்னுடைய சகோதரனுடைய உடல் அந்த வாசலுக்கு வந்ததுமே ஆராத்தி தட்டுடன் அந்த இடத்துல வந்து நின்று யாரும் அழ வேண்டாம், யாரும் கத்த வேண்டாம் என்று சொல்லி தன்னுடைய அண்ணா வருகிறார், அவரை வரவேறுங்கோ அப்படி என்று சொல்லி, யாரையுமே அழாதேங்கோ கத்தாதேங்கோ என்று சொல்லி, அண்ணா வாங்கோ, திருவண்ணாக்குட்டி வாங்கோ என்று சொல்லி அவர் கூப்பிடக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது, இன்றைக்கு இந்த காலத்துல வந்து எத்தனையோ பேர் தங்களினுடைய சொந்த சகோதரர்களுடன் தங்களினுடைய குடும்பத்தாருடன் வந்து சின்ன சின்ன காரணங்களுக்காண்டி வீண் பிடிவாதங்களுடன் வந்து கதைக்காமல் வேறு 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 வேறாக இருக்கின்றார்கள். பக்கத்து பக்கத்துல இருந்து கூட ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவர்களுக்கு ஏன் இந்த தண்டனை என்றதுதான் எல்லாருடைய ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அவர்கள் அப்படி என்ன பெருசாக கேட்டு விட்டார்கள்? தன்னுடைய தந்தையை, தன்னுடைய தாயை ஒரு ஒரு தடவையாவது பார்த்து விட வேண்டும், தன்னுடைய மகனை ஒரு தடவையாவது பார்த்துட வேண்டும், தங்களுடைய சகோதரனை பார்க்க வேண்டும், அவருடன் சேர்ந்து உரையாட வேண்டும். யோசித்து பாருங்கள், அவர் ஒரு வேளை உயிருடன் வந்திருந்தால் அந்த கணம் அனைவருமாக இணைந்து எவ்வளவு விடயங்களை பற்றி பேசித்திருப்பார்கள். பேசுவதற்கு எவ்வளவு இருக்கின்றது. ஒரு நாள் நாங்கள் எங்களினுடைய உறவினர்கள், அதாவது அம்மாவையோ அப்பாவையோ சகோதரர்களையோ யாரையோ ஒரு நாள் விட்டு பிரிந்திருந்தாலும் கூட அடுத்த நாள் காண்கின்ற பொழுது முதல் நாள் என்ன நடந்தது என்கின்ற அனைத்து விடயங்களையும் பற்றியும் பேசுவோம். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த 32 வருட கால நினைவுகளையும் அவ்வளவு கால விடயங்களையும் அவருக்கு பேசுறதுக்கு அவ்வளவு ஆவலாக அவர் இருந்திருப்பார். என்னென்னவெல்லாம் நடந்தது, உண்மையில் என்ன நடந்தது என்கின்ற விடயங்களையும் கூட அவர் சொல்லியிருப்பார் இல்லையா? அப்படியாக அந்த தருணங்கள் எதுவுமே அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. ஏன் இவர்களுக்கு இந்த தண்டனை என்றதுதான் பெரிய கேள்வி. இப்படியாக அவர் யாரையும் அளவேணாம் என்று சொல்லி அந்த ஆராத்தி எடுத்த வண்ணமாக வீட்டுக்குள்ளே தன்னுடைய அண்ணாவை அழைத்து சென்று அவருடைய உடலை பார்ப்பதற்காக, அவருடைய முகத்தை பார்ப்பதற்காக, அந்த தாயை பார்ப்பதற்கு அனுமதிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல யாராலையுமே நிற்க முடியாமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் அதில் யாரெல்லாம் நான் அழமாட்டேன், எனக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நான் ஆக்களுக்கு முன்னுக்கு அழுதுற மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்களும் கூட தங்களினுடைய உணர்வுகளை, தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி அழக்கூடிய ஒரு தருணம் தான் அது. ஏன் இந்த தண்டனை அந்த தாய்க்கு? அதாவது இறுதி போரில் ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்தது. நிறைய பச்சிளம் குழந்தைகள் எல்லாருமே இறந்தார்கள். ஏன், எதற்காக இவர்களுக்கு இந்த தண்டனை, அப்படி அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்கின்ற ஒரு பெரிய கேள்வி எனக்கு இன்னமுமே கிடைக்காத ஒரு பதிலாக அந்த கேள்வி என்னை உறுத்தி கொண்டே இருக்கின்றது. அது மாதிரி தான் எந்த ஒரு விடயமும். ஏன் இந்த தண்டனை, எதற்காக இந்த தண்டனை, இதற்கு பதில் எப்பொழுதும் கிடைக்க போறதும் கிடையாது. வேறு எங்காவது கிடைக்குமா, எவ்வாறு கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்கின்ற கேள்விகள் எவ்வளவுதான் எங்களுக்குள்ளே இருந்தாலும் அதற்கு பதில் நிச்சயமாக கிடைக்க போறது கிடையாது. இதெல்லாத்தையும் தாண்டி நேற்றைய தினம் அவ்வாறாக ஒரு மாதிரியாக அதாவது தாயும் மகனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு பக்கத்துல இருக்கின்றார்கள். அதாவது தாயும் இங்காலே இருக்கின்றார், மகன் இங்காலே இருக்கின்றார். ஆனால் தாய் மகனை பார்த்து கொண்டிருக்கின்றார், அந்த மகனால் தாயை பார்க்க முடியவில்லை. இந்த ஒரு விடயத்தை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? எவ்வாறு அந்த குடும்பத்தால் ஏற்றுக்கொள்ள முடியும்? நிச்சயமாக ஒரு தண்டனை செய்யாத ஒருவருக்கு 32 வருடகால தண்டனையையும் கொடுத்து இப்படியான ஒரு என்னென்னு சொல்வது, எந்த ஒரு காலத்திலையுமே அந்த இடத்தை விட்டு வெளியிலே வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விடயம் ஏன் இப்போ இவ்வாறு அவர்களுக்கு நடக்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கு எப்பொழுதும் பதில் கிடைக்காது. இப்படியெல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தால் நிறைய விஷயங்கள் எங்களுக்குள்ளே எங்களுடைய எண்ணங்களிலே ஓடிக்கொண்டே தான் இருக்கும். இவற்றை கடந்து நாங்கள் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற விடயத்துக்கு வந்தோமானால் அதன் பின்னராக அவர்களுடைய இறுதிக்கிரியைகள் வந்து இன்றைய தினம் 10 மணி அளவில் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதே போலவே இறுதிக்கிரியைகள் வந்து இறுதிச் சடங்குகள் வந்து ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அதன் முன்னதாக அந்த தாயார் தன்னுடைய மகனை பார்க்கறதுக்காக போவார். அந்த காணொளிகள் முடிந்தால் நான் நினைத்துக் கொள்கிறேன். எனக்கு அந்த காணொளிகளை இணைக்கிறதுக்கு நிச்சயமாக என்னால் முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதை நிச்சயமாக இணைத்துத்தான் ஆக வேண்டுமா என்கின்ற மாதிரியாகத்தான் எனக்கு தோணுகின்றது. இருந்தாலும் அந்த காணொளிகளை நீங்களும் பார்க்க வேண்டும் என்றதுக்காக நான் இணைத்துக் கொள்கிறேன். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதுல வந்து தன்னுடைய மகனை அவர் பிடித்து அழுவதற்கு செல்கின்றார். அப்பொழுது அவரை தடுக்கின்றார்கள். அவரை தொடாமல் இருக்கிறதுக்காக தடுக்கின்றார்கள். அப்பொழுது அவர் கேட்கின்றார், என்னோட பிள்ளைய கட்டிப்பிடிக்க விடுங்கோ, என் பிள்ளைய கொஞ்சம் விடுங்கோ என்று சொல்லி ஒரு தாயார் கேட்கக்கூடியது எவ்வளவோ வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தைகள் அவை. இறுதியாக அவர் தன்னுடைய அந்த மகனுக்கு முத்தமிடக்கூடிய காட்சிகள் தொட்டு தொட்டு பார்க்கின்றார். எவ்வளவு ஆசைகள் இருந்திருக்கும் இல்லையா அந்த ஒரு தாயிடம். அவர் தொட்டு தொட்டு பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணங்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் கலங்கி நின்று விடுவார்கள். அப்படியான ஒரு தருணம். இறுதியாக சாந்தன் அவர்களினுடைய இறுதி ஆசை நிறைவேறி விட்டது அப்படி என்று சொல்லி சொன்னார்கள். என்ன அப்படி என்றால், தன்னுடைய தாயின் கையால் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுவாராம் என்று அவருடைய சட்டத்தரணி புகழேந்தி அவர்கள் உரையாற்றும் பொழுது குறிப்பிட்டிருந்தார். அந்த மாதிரியாக அவருடைய தாயார் உணவு கொடுக்கவில்லை, ஆனால் வாய்க்கரிசி போடுகின்ற பொழுது நிச்சயமாக அவருடைய இறுதி ஆசை நிறைவேறிவிட்டது என்று சொல்லி சொல்லுகின்ற தருணம் அந்த இடத்தை விட்டு அகலுவதற்கோ அந்த விடயத்தை விட்டு அகலுவதற்கோ மனசு இருக்காது. அப்படிப்பட்ட நிறைய துயரமான சம்பவங்கள் இந்த விடயத்திலே உள்ளடங்கி இருக்கின்றது. பேசிக்கொண்டு போனால் பேசிக்கொண்டே போகலாம். அப்படி நிறைய விடயங்கள். இறுதியாக அங்கிருந்து அவருடைய உடல் மீண்டுமாக மக்களினுடைய அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு, அது மட்டுமல்லாமல் இன்னும் முக்கியமாக தேசிய தலைவர் அவர்களினுடைய வீட்டிலையும் அவர்களுடைய உடலை கொண்டு சென்று அஞ்சலிக்காக வைத்து இறுதியாக எள்ளங்குளம் துயிலும் இல்லத்துல வந்து அவருடைய இறுதிச் சடங்குகள் பூர்த்தியாகும் என்று சொல்லியிருந்தார்கள். நிச்சயமாக இப்படியாக சாந்தன் அவர்களினுடைய பயணம் முடிவடைந்தது என்று தான் சொல்ல வேண்டும். உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கலாம், சாந்தன் அவர்கள் சாந்தன் அவர்கள் என்று சொல்கிறாரே, சாந்தன் அண்ணா என்று சொல்றதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி. சாந்தன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தையை விட ஒரு வயதுதான் அதிகம் அவருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது சாந்தன் அண்ணா என்கின்ற உறவு முறை நிச்சயமாக எனக்கு பொருந்தாது. ஒரு வேளை அவருக்கு ஒரு மகள் இருந்தால் அவளின் வயதில் இருந்திருப்பாள் என்கின்ற ஒரு உணர்வு எனக்குள் இருக்கின்றது. அவரை சாந்தன் அண்ணா என்று சொல்வதற்கு எனக்கு என்னால் முடியவில்லை. அதனால தான் நான் சாந்தன் அவர்கள் என்றே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் மரியாதையாகத்தான். இதுதான் சாந்தன் அவர்களினுடைய இறுதிச் சடங்கு தொடர்பாக நடந்து முடிந்த அனைத்து விடயங்களை நான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.